Ka whakamanuwhiritia koe e au. Ā, ka mate, ka mate, ka mate, ka mate, ka.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
எங்க உரிமையை கெடுக்கிற மசோதா வரவே கூடாது என மசோதாவை கிழித்து போட்டு பழங்குடியின நடனம் மூலம் எதிர்ப்பை காட்டி நியூசிலாந்து நாடாளுமன்றத்தை அலறவிட்டுள்ளார் இளம் MP Maipi Clarke. New Zealand வரலாற்றில் முதல் முறையாக இருபத்தோரு வயது இளம் பெண்ணான Maipi clarke நாடாளுமன்றத்திற்கும் அடியெடுத்து வைத்தார். கடந்த ஜனவரி மாதம் அவர் பேசிய முதல் உரையிலேயே உலக நாடுகளின் கவனத்தை தன் பக்கம் திருப்பி அசத்தினார். நியூசிலாந்தின் Maori பழங்குடியினரின் பாரம்பரிய நடனமான ஹக்கா நடனம் மற்றும் பாடலுடன் சேர்த்து Maori மொழியில் கை மற்றும் உடலை அசைத்து பேசியது நாடாளுமன்றத்தையே அதிர வைத்தது. சிறு வயதிலிருந்தே அடக்குமுறைகளை சந்தித்து வந்த Maori இனத்தைச் சேர்ந்த Maipi clarke Maori மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலிக்க ஆரம்பித்தார். இந்த நிலையில் Maori மக்களின் உரிமையை பறிக்கும் வகையில் கொண்டு வரப்பட்டுள்ள ஒரு மசோதாவுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இதற்கான வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கும் போதே எழுந்து நின்ற Maipi clarke மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவோரிகளின் பாரம்பரிய நடனம் மற்றும் முழக்கங்களுடன் மசோதாவை கிழித்தெறிந்து அதிரடி காட்டினார். அவருடன் மற்ற எம்பிக்களின் கேலரியில் இருந்தவர்களும் சேர்ந்து கொண்டு எழுந்து நின்று முழக்கமிட்டதால் நாடாளுமன்றத்தில் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. யாரையும் கட்டுப்படுத்த முடியாததால் உடனடியாக அவையை ஒத்திவைத்தார் சபாநாயகர். Maori மக்களின் உரிமைகளுக்கான வைதாங்கி ஒப்பந்தத்தில் அரசு கை வைத்துள்ளதுதான் இந்த போராட்டத்திற்கு காரணம். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் பிரிட்டிஷாருக்கும் நியூசிலாந்தை பூர்வீகமாக கொண்ட Maori இன மக்களுக்கும் இடையே கையெழுத்தான ஒப்பந்தம்தான் வைதாங்கி. இரண்டு பேரும் எப்படி ஆட்சி செய்யலாம் என்பது தொடர்பாக ஐநூறுக்கும் மேற்பட்ட மாவோர் தலைவர்கள் கையெழுத்திட்ட முடிவான ஒப்பந்தம்தான் அது. அந்த ஒப்பந்தத்தில் உள்ள தகவல்கள் தான் தற்போது ஆட்சி வரை திட்டங்கள் கொண்டு வருவதிலும் சட்டம் தொடர்பாகவும் முடிவுகளை எடுப்பதில் முக்கியமானதாக இருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தில் மாற்றம் கொண்டு வருவதற்கான மசோதாவுக்குத்தான் Maori மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். நியூசிலாந்து மக்கள் தொகையில் இருபது சதவீதம் இருக்கும் Maori மக்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் மசோதா இருப்பதாக கொந்தளித்து போராட்டங்கள் வெடித்துள்ளன. இந்த மசோதாவை எதிர்த்து நாடாளுமன்றத்திலேயே MP Maipi clarke மீண்டும் தனது பாரம்பரிய மொழியில் பேசி உலக நாடுகளின் கவனத்தையும் நியூசிலாந்து பிரச்சனையின் பக்கம் திருப்பியுள்ளார்.
Ka whakamanuwhiritia koe e au. Ā, ka mate, ka mate, ka mate, ka mate, ka.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.